எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 40 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, ரொம்ப இம்பார்ட்டண்டான topic. A small drop makes a big flood. சிறு துளி பெருவெள்ளம். லைஃப்பில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு சேமிப்புன்றது தேவை, அவசியம். சிறு துளி பெருவெள்ளம். நீங்கள் ஆண்ட் எடுத்துக்கோங்க, எறும்பை என்ன பண்ணும்? 6 மாதத்துக்கு முன்னாடியே போய் சேமித்து வச்சுக்கணும். அது மட்டும் சேமிக்காத, அவங்க இனம் எல்லாமே அந்த எறும்பு இனத்தை ஃபுல்லாக கூட்டமாக சேர்த்துக்கிட்டு லைன் பை லைனாக போயிட்டு சேகரித்து வச்சுக்கணும். உண்மையாக இல்லைங்க? இந்த மழை காலத்தில் ஃபுல்லாக வந்து சேமிப்பு வந்து சேர்த்து வச்சுக்கும் எறும்பு. எறும்பு ரெகுலராக சேமிக்கும், அது சோம்பேறிப்படாது. நிச்சயமாக சொல்கிறேன், தினமும் கண்டினியூவாக வேலை பார்க்கும். எறும்பு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயத்தை நமக்கு சொல்கிறாங்கன்ற விஷயந்தான் முக்கியம். ஸோ சிறுதுளி பெருவெள்ளம். A small drop makes big flood. அதாவது சிறுதுளி பெருவெள்ளம். நாமளும் சேமிப்பு திட்டத்தை இன்னிலேருந்து பதிவாக்கி பழகி கொள்ளணும். ஆல்ரெடி சேமிக்கிறவங்க இன்னும் சேமிங்க. ஆல்ரெடி சேமிக்காதவங்க சின்ன சின்ன படி படியாக முன்னேறி சேமிங்க. ஒரு 1 ருப்பிலேருந்து சேமித்து வச்சுங்க. ஏன் சொல்கிறேன்னா, சேமிப்பு நம்மளை வந்து எங்கேயோ போய் நம்மளை உட்கார வைக்கும், ரீச் ஆக்கும். ஆமாங்க, நம்ம திடீர்னு நமக்கு உடம்பு சரியில்லை, வேலைக்கு போக முடியல அப்படின்னாலும் சேமித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பணம் வந்து நமக்கே உதவும், உங்களுக்கே உதவும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்களும் சிறுதுளி பெருவெள்ளம், அதுக்கு ஏற்றாற்போல் a small drop makes a big flood. சிறு துளி பெருவெள்ளம். நீங்களும் அதேமாரி சேகரித்து வைக்கணுன்றது தான் என்னோடய நோக்கம். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்கள் லைஃப்பில் மறக்க முடியாது. ஏன் வந்து சொல்கிறேன்னா, இன்றைக்கி சேமிப்புன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாம் கஷ்டப்படணும். அதனால் குட்டி குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஒரு உண்டியல் அதை வாங்கி வச்சு தினமும் ஒன்று ஒன்று ருப்பியாக சேர்த்து வைங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சம்பாரிச்சிட்டு மந்த்லி வந்து ஒரு 500 சேர்த்து வைங்க. போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஜிஆர்டியில் சீட்டு கட்டலாம், நிறைய இருக்குது சேமிப்பு. பணம் நிறையா இருந்ததுன்னா பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணலாம்.
ஃபிக்ஸட் டெபாசிட் கூட பண்ணலாம் நீங்கள், சரிங்களா? நிறைய விஷயம், நல்ல விஷயங்கள் இருக்குது. சிறு துளி பெருவெள்ளம். நீங்கள் உங்கள் லைஃப்பில் உன்னை பற்றி யோசி, think about yourself என்னோடய சேனல். நீங்களும் சிறுதுளி பெருவெள்ளம். Then the small small drop makes a big flood. சிறுதுளி பெருவெள்ளம். நீங்களும் சேர்த்து சேர்த்து வைக்கணும், சேமித்து வைக்கணும். இதுதான் என்னுடைய பதிவு. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் அதே மாதிரி கிளாட், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.